Om Namachivaya. Hi friends, welcome to TamilMona vlogs. நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னா velliyangiri மலையில் இருக்கிறோம். velliyangiri மலையில் இப்போ என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம்னா காணிக்கையில் சாமி தரிசனத்தை பற்றி பார்க்க போகிறோம். நம்ம நிறையா கோயில் போயிருப்போம். அந்த கோயிலெல்லாம் பார்த்தீங்கன்னா 100, 200, 300, 500ங்கிற சம்திங்கில் காணிக்கை வாங்கி சாமி தரிசனம் பார்ப்பாங்க. இங்கே 7 மலை கஷ்டப்பட்டு ஏறி பொது தரிசனம், ஒரே ஒரே தரிசனம்னா பார்த்தீங்கன்னா பொது தரிசனம் மட்டும்தான். அதில் நின்று சாமி தரிசனம் பார்க்குறதா இருக்கும். இங்கே பாருங்கள் எவ்வளோ க்ரௌடாக இருக்குது. வெள்ளியங்கிரியில் 7வது மலையில் பார்த்தீங்கன்னா க்ரௌடு வரிசையில் நின்றுட்டுருக்குறாங்க. வரிசை பார்த்தீங்கன்னா ஒரே வரிசை மட்டும்தான் இருக்கும். இங்கே 100 ரூபா, 200 ரூபா, 300 ரூபா, 500 ரூபா கட்டணம் செலுத்தி சாமி பார்க்குற மாதிரிலாம் இருக்காது. எல்லாம் கஷ்டப்பட்டு ஏறி வந்து பொது தரிசனமாக வந்து சாமியை பார்த்துட்டு போவாங்க. இங்கே உண்டியலுங்கிற மாதிரி ஒன்றும் இல்லை. நம்ம காணிக்கை செலுத்துகிற மாதிரி உண்டியல் எந்த ஒரு இது இல்லை. இங்கே ஐயருங்க காசு எதிர்பார்த்து இருக்கிறதும் இல்லை. அதாவது சிவனடியார்கள் சாமிக்கு பூஜை பண்ணுறவங்க அவங்க நீங்கள் காணிக்கை செலுத்துங்க, 10 ரூபா போடுங்க, 50 ரூபா போடுங்கன்னு யாரும் எதிர்பார்க்கறது இல்லை. அப்படி நீங்களே இஷ்டப்பட்டு போட்டாலும் இங்கே கோயிலில் உண்டியலில் போடாதீங்க, நீங்கள் வந்து கீழே இல்லாதவங்களுக்கு போய் செய்யுங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. அவங்க சொன்னதை கேட்டோன்னே புல்லரிச்சு போச்சு. என்னடா இந்த காலகட்டத்தில் காசு இல்லாமல் எந்த ஒரு தேவையும் இல்லாமல் நல்ல செயல்களை செய்கிறாங்களேன்னு சொல்லி வியப்பாக இருந்தது. நாங்களும் கீழே ரொம்ப நேரமாக நின்றுருந்தோம். ஏன்னா அப்போ தான் அபிஷேகம் பண்ணாங்க. பண்ணிட்டு வர்றதுனால கூட்டம் அதிகமாக வெயிட் பண்ணி பார்க்குற மாதிரி இருந்தது. நீங்களே பாருங்கள் எவ்வளோ கூட்டம். நாங்கள் சித்திரை 1க்கு சிவனை பார்க்க வந்திருக்கோம். பயங்கர கூட்டம் velliyangiri மலையெல்லாம். இந்த 3 மாதத்தில் கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான பேர் ஏறி இறங்குறாங்க. ஃபுல்லாக க்ரௌடாக இருக்குது. எல்லாம் பசங்க தான், யங்ஸ்டர்ஸ் தான் ஏறுறாங்க. நீங்களும் குழந்தைங்களை கூட்டிகிட்டு வரதுக்கு மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணுங்கள். லேடிஸு மேக்ஸிமம் ஏற அவாய்ட் பண்ணுங்கள். நானே 3 வருஷம் ஏறி இருக்கேன். ஆனால் என்னால் இந்த வருஷமே முடியல, ரொம்ப கஷ்டமாக இருந்தது. பாவம் அந்த பச்சை குழந்தைங்கள்லாம் கூட்டிகிட்டு வந்தாங்க. நான் நடந்து வரும்போது பார்த்தேன். அந்த குழந்தையெல்லாம் எப்படி ஏற முடிஞ்சுதுன்னு தெரியல, சொல்லவே முடியல பாவம். நானே கண்ணு தண்ணி விடாத குறைய நடந்து ஏறி வந்தேன். எப்படியோ வந்துடலாம்டா சாமி, சிவனை பார்த்தே ஆகணும்னு சொல்லி வந்துட்டேன். அவ்வளோதான், கோயில் பக்கத்தால் வந்துட்டோம். இங்கே எந்த ஒரு காணிக்கையும் இல்லாமல் தேவையும் இல்லாமல் அவங்க இந்த 3 மாதமும் சிவனடியார்கள் பண்ணுற தொண்டு வியப்பாக இருக்குது. ஒரு கடையில் ஒரு ஜூஸ் வாங்கி குடிக்கணுன்னா கூட 50 கொடு 100 கொடுங்கிறாங்க. இவங்கெல்லாம் 1 ரூபா காணிக்கை இல்லாமல் எப்படி இந்த நல்லது செய்கிறாங்க நீங்களே பாருங்கள். காணிக்கை கொடுத்தாலும் வாங்க மாட்டாங்க. வேணாம் நீங்கள் கீழே இருக்கிறவங்களுக்கு போய் பண்ணுங்க அப்படிங்கிறாங்க.
இது ஆனால் கோயில் வந்து சின்ன கோயில் தான். நம்ம பெரிய பெரிய முருகன் கோயில் அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சாமியை பார்க்கறதுக்கு அவ்வளோ செலவு பண்ணணும். 500 ரூவா டிக்கெட்டுக்கு நம்ம 1 மணி நேரம் 2 மணி நேரம் நிற்கணும். இங்கே ஃபுல் அண்ட் ஃபுல் பொது தரிசனம் தான். வந்தவங்களுக்கு எல்லாத்துக்குமே பட்டை போட்டு வர இருக்கிறாங்க. கீழே நின்று சாமி பார்க்குறதா இருக்கும். ஃபோனு அலௌடு இல்லைன்னு சொல்லி ஃபோனை வாங்கிட்டாங்க. சாமியை வீடியோ எடுக்க முடியல. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.